அனைவருக்கும் வணக்கம் குழந்தைகளே. இப்போ நம்ம என்ன செயல்பாடு செய்ய போகிறோம் தெரியுமா? நம்ம வீட்டில் நிறைய உணவுப் பொருட்கள் இருக்குது இல்லையா? அந்த பொருட்கள் எல்லாம் ஒரு சில நாளில் என்ன ஆகிடும்
கெட்டு போயிடும்.
இல்லையா? எந்தெந்த பொருட்கள் எதன் மூலமாக கெட்டு போகுது, அந்த பொருட்களை நாம் எப்படி வந்து பாதுகாக்கலாம் அப்படிங்கிற ஆக்டிவிட்டியை வந்து நாம் இன்றைக்கி ஒரு விளையாட்டாக செய்ய போகிறோம். சரியா?
Yes ma'am.
எல்லாருக்கும் அந்த விளையாட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த உணவுப் பொருட்களை மட்டும் அப்படியே காமிங்கம்மா.
இப்படி போய் அப்படியே வளைஞ்சு.
கேரட், மீன், கீரை, வாழைப்பழம். சொல்லுக்கண்ணு, உனக்கு என்னது?
தானியங்கள், சத்து மாவு, மிளகாய்,
ம் மிளகாய். இது வந்து பருப்பு வகைகள். சரியா?
பால் பொடி,
பால் பொடி, பால் மற்றும் தேங்காய்,
பழச்சாறு, ஆப்பிள் மேம், பழம், காய்கறிகள், மேங்கோ மேம், பிரெட்,
பழம், காய்கறி, பழங்கள், காய்கறிகள், மாங்காய், பிரெட். சரி, இந்த பொருட்களை பாதிக்கக்கூடிய காரணிகள் என்னென்ன? ஈரப்பதம்,
ஈரப்பதம், பழம்,
காற்று, நொதிகள், நுண்ணுயிரிகள், பாக்டீரியா, வெப்பம் மற்றும் ஒளி, பூஞ்சை.
நுண்ணுயிரிகள், பூஞ்சை.
Very good. இப்போ நாம் இது வந்து பாதிக்கக்கூடிய காரணிகள். அடுத்தது எந்த முறைப்படி நம்ம இந்த பொருட்களை பாதுகாத்தா அது வந்து பாதுகாப்பாக இருக்குமோ அந்த முறைகள். சர்க்கரை சேர்த்தல், உலர வைத்தல், உப்பிடுதல், குளிரூட்டுதல், புட்டிகளில் அடைத்தல், கொதிக்க வைத்தல். சரிக்கண்ணே, இப்போ வந்து பொருட்களை பாதிக்கக்கூடிய காரணிகள் வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, உங்களையே எப்படி பாதுகாத்துக்க போகிறீங்களோ அதற்கான முறைகள் வந்து இந்த வட்டங்களில் இருக்குது. இப்போ இந்த காரணிகள் உங்களை என்ன பண்ண வருவாங்க? உங்களை பிடிக்க வருவாங்க இல்லையா? அவங்க உங்களை தொட்டுட்டாங்கன்னா அந்த பொருள் என்ன ஆகிடும்? கெட்டு போயிடும். அவங்க தொடுறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த பாக்ஸில் போய் நின்றுட்டிங்கன்னா நீங்கள் என்ன ஆகிடுவீங்க? பாதுகாக்கப்பட்டுருவீங்க. சரியா? ஸ்டார்ட் பண்ணலாமா? பார்த்து பார்த்து போங்க. சரியா? கண்ணே கண்ணே ஸ்டார்ட். இப்போ நீ என்ன நினைக்கிற? உப்பிடுதல். Very good. மாங்காய் வந்து உப்பிடுதலில் நின்றுட்டாங்க, அதனால அது என்ன ஆயிடுச்சு? அந்த மாங்காய் பாதுகாப்பட்டுருச்சு, பதப்படுத்தப்பட்டாச்சு. அடுத்தது நீங்க குளிரூட்டுதல்.
குளிரூட்டுதல்,
Very good. நீ என்னம்மா?
கொதிக்க வைத்தல்.
பால். பாலில் வந்து கொதிக்க வைத்தல நின்றுட்டாங்க, அதனால அவங்களும் பாதுகாக்கப்பட்டுட்டாங்க. அடுத்தது ஸ்டார்ட் பண்ணலாமா கண்ணே? ஆ, ரன்.
இப்போ வந்து ஈரப்பதம் வந்து யாரை பிடிச்சிட்டாங்க? பால் பவுடரை அஃபெக்ட் பண்ணிட்டாங்க. அதனால என்ன ஆகிடும்? பால் பொருள் கெட்டு போயிடும். ஆக்சுவலாக அவங்க எங்கே போய் நின்றுருக்கணும்? புட்டி எதுலம்மா நின்றுருக்கணும் நீ?
மேம் புட்டியில் அடை
ஆமாம், அதில் நீ போய் புட்டியில் அடைச்சி அந்த அந்த ரவுண்டை நின்றுருந்தீன்னா உனக்கு பால் பவுடர் வந்து இன்னைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கும். அதுக்குள்ளே ஈரப்பதம் என்ன ஆயிடுச்சு உங்களைய தொட்டுட்டாங்க. அதனால பால் பவுட்ரு கெட்டு போச்சு. விளாண்டிங்களா? ஆ, கிளாப் பண்ணு. சூப்பர். புரிஞ்சுதா கண்ணே விளையாட்டு? அதனால அந்தந்த பொருளையும் அந்தந்த முறைப்படி நம்ம பாதுகாப்பாக வச்சுருந்தோம்னா அந்த பொருள் நீண்ட நாளைக்கு கெடாமல் பாதுகாப்பாக இருக்கும். வெரி குட், கிளாப் பண்ணு. இருக்க உலர வைத்தல் என்னது?
மேம் உலர வைத்தல்.
ஆ, வெரி குட். தானியங்கள், பருப்பு வகைகள், அப்புறம் வந்து மிளகாய்.
மிளகாய்.
இதை வந்து நம்ம உலர வைத்தல் முறைப்படி நம்ம பாதுகாத்தோம்னா பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி மீன், மீனும் வந்து உப்பிடுதல்.
மேம் உப்பிடுதல்.
Very good.